Hello hello
Boat boat boat.
ஆ ஆ சவுண்ட மட்டும் கொடுத்துரு. அப்படியே
Hello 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 hello
hello hello அப்படியே அப்படியே ஆ
hello hello hello
boat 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 hello.
hello hello.
வாக்கொண்டாம் நல்ல மனமுண்டான் வாழ்மலராய் நோக்கொண்டான் மேனி நடங்காத போக்கொண்டது பார்த்திருமே நிதம்பிக்கையான் உன் பாதம் போற்றி தப்பாமல் என்னாவில் வந்து சார்வாய் கணபதியே.
அப்படி. ஆமா.
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை வணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிருப்பால் அன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்தில் என்னை சரியா சிம்மாசனத்தில் அரசரோடு அமர வைத்த எந்தாய் கலைவாணியே.
அப்படி.
வளம் இருக்கும் என் கணபதியே என் அப்பா நீ எனக்கு வந்தருள உரிய வேணும்.
அப்படி.
இடம் இருக்கும் என் திருச்செந்தூர் வேல்முருகா எனக்கு அருள் புரிய வேணும் அப்பா.
ஆமையா.
என் அப்பனாகப்பட்ட இந்த கலியாவூர் மாநகரத்திலே வீட்டிருக்கக்கூடிய கொத்தன் சுடலையாண்டனுடைய பிறப்பு வளர்ப்பு வரலாறை நாங்கள் பாடும்போது என் தாயாகப்பட்ட ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாரித்தாயே வந்து அருள் புரிவாய்.
ஆமசாமி. ஆமையா.
ஏதானி தந்தோம் தனனை தன்னா ஏதந்தனைத்தோம் தனனை தன்னோம் மாலையரசன் திருமகளே மாலை பார்வதியே அருள் புரிவாய். ஏ நாராயண தங்கை அம்மா, ஏ நல்ல முத்து மாரியம்மா, அந்த முப்போரத்தில் கோட்டை போட்டே அம்மா, முப்போரத்தில் கோட்டை போட்டே ஏ முப்போடாரி முன்னடவாய்.
முப்புறத்தில் கோட்டை கோட்டை முப்புறத்தில் கோட்டை கோட்டை முப்புடாதி முன்னருள்வாய்.
அவ வடக்கிருந்தே வாராளையா, ஏ வடபத்ர காளி அம்மா, அவ இருந்து தானே வரம் கொடுப்பா. நம்ம இருக்கங்குடி மாரியம்மா, அவ கிழக்கிருந்து வாராளே. ஏ கலியா ஒரு கல்யாணி, ஏ கல்யாணி அம்பிகை, அம்மா கல்யாணி அம்பிகை, ஏன் கதைக்கு வந்து அருள் புரிவா.
கல்யாணி அம்பிகை கல்யாணி அம்பிகை கதைக்கு வந்து அருள்புரிவாய்.
ஏ இருபத்தோரு பந்திக்காரே, ஐயா அறுபத்தோரு கூட்டுறவா, ஐயா என்னுடைய குலதெய்வம்மா, அந்த பூலம்மா நகரில் வாழும் ஏ பூலுடையார் சாஸ்தா ஐயா, ஏ மாசான முத்தல்லவோ, ஓ மைந்தனுக்கு அருள் புரிவாய். நான் மாயாண்டி கதைகள் பாடை, நாங்க மாயாண்டி கதைகள் பாடை, ஓ மைந்தனுக்கு அருள் தருவாய்.
மாயாண்டி கதைகள் வாடி மாயாண்டி கதைகள் வாடி மைந்தனுக்கு அருள் புரிவாய்.
புட்டாபுரம் பத்ரகாளி, உன் பிள்ளைக்கு நீ வந்தருள்வாய். நான் நெஞ்சி முட்டி தடுமாறும் யமனாவில் வந்து குடியிருப்பாய். என்ன பெத்தவளே பெரியவளே, அம்மா என்ன பெத்தவளே பெரியவளே, ஏ சக்தி உள்ள முப்பூடாரே.
ஏதாயே பெத்தவரே பெரியவரே பெத்தவரே பெரியவரே அம்பிகை முக்கூடாதே.
ஐயம் மாசானம் மறிக்கோலந்தே ஏ செல்ல புள்ள சுடலை ஐயா.
சுடலை
எந்த ஊரு சுடலகரைய பாட போறோம்?
ஆ எந்த ஊரு எந்த ஊரு?
தூத்துக்குடி மாவட்டம் சிவலப்பேரி நகரத்திற்கு பக்கத்திலே இருந்தருளாட்சி புரிகிறாரே என் நடுக்காட்டு தியாகி நந்தகோனார் உம்முசத்திலே வந்து குலங்காக்க வந்த தெய்வம் அல்லவா?
ஆ ஆமா ஆமா. ஆ ஆமையா.
அணக்கரையிலே ஒரு நிலையம் வாங்கி அழகாக மையான கரையிலே ஒரு நிலையம் வாங்கிய சுடலை
ஆ ஆத்தங்கர ஓரத்திலே குடியிருக்கும் சுடலை.
என் நதிக்கர சுடலை என் பேசும் தெய்வம் அல்லவா இவன்?
ஆ எந்த சுடலை எந்த சுடலை?
என் ஐயா ஒரு கொத்தஞ்சுடலை
ஏய் கொத்தஞ்சுடலை.
ஐயா உன்னுடைய புகழை பாடு, எனக்கு உத்தரவு தாருமையா. நான் உம்முடைய கதைகள் பாடே, எனக்கு பக்கம் வந்து குடியிருப்பாய். எந்த எசக்கியம்மா, ஏன் முப்பந்தரம் எசக்கியம்மா, ஏன் முன்னே வந்து விளையாடம்மா. என் மயிலாடும் பாறை தாயே, மயிலாடும் பாறை எசக்கி, என் மைந்தனுக்கு வந்தருள்வாய். எந்தாயே பத்திரகாளி, என் நாவில் வந்து குடியிருப்பாய். எம்மா உச்சி கண்ணில் பிறந்தவனா, ஏ உச்சினி மாகாளி, தாவ பத்தினியாய் இருப்பவளே, அந்த முப்பூரத்தை எரித்தவளாம். எம்மா மூன்று முகம் கொண்டவளா, ஏ மூன்று முகம் கொண்டவளா, எம்மா முப்புடாதி வந்தருள்வாய். ஏண்டியான மாயாண்டி, ஏன் அழகு உள்ள சுடலை ஐயா, ஐயா சிவல பேரு மாயாண்டி, அவன் சித்தாத்தங்கரை ஆண்டி, ஏன் முக்கூடல் பதிகானே, ஐயா அழகு உள்ள சுடலை ஐயா, ஏன் பேச்சு மரம் பேயாண்டி, யாரு முக மங்களத்தான், ஏம்படி சுடலை ஐயா, ஏன் ஐகோட்டு மகராசா, இந்த அடியானுக்கு அருள்புரிவாய். என் விஜய நாராயண மாதிரிலே என் ஒத்தப்பன சுடலை ஐயா, எனக்கு உதவ வேண்டும், அருள வேணும்.
ஐயா அருள வேணும்
என் காட்டு சுடல தெய்வம் உன் பிள்ளை நானும் பாட போறேன்.
சுடல தெய்வம் பாட போறே
என் நாவில் வந்து குடியிருப்பாய். இந்த கொத்தஞ்சுடலை புகழை பாடே எனக்கு குணமுடனே வந்தருள்வாய்.
குடியிருப்பாய் பாடே
எம்மா கலை மகளே மலை மகளே யம மலை மகளே யம மலையரசன் திருமகளே
மலை மகளே மலை மகளே மலை மகளே கலை மகளே சக்தி மலை மகளே
யம மலை மகளே.
மலையரசனோட திருமகளே.
அதாவது நம்ம
என்னையா ஆ
சிவலப்பேரி அருகிலே இருக்கக்கூடிய கலியாவூர் மாநகரத்திலே தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரமாகவே துடியாக இருந்து அருள் கொடுக்கும்
நகரத்திலே ஆமா.
மக்கள் செய்த குற்றத்தை உடனடியாகவே கண்டறிந்து அவருக்கு தக்க தண்டனை கொடுத்து காவல் காத்து வரக்கூடிய நம்முடைய அப்பன் மாயாண்டி கொத்தன் சுடலையாண்டவருடைய வாசலிலே மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு முதல் முறையாக நமது பாளையங்கோட்டை பெருமாள்புரம் முத்துமாரி வில்லிசை குழுவை அழைப்பிருக்கிறார்கள்.
யாரு யாரையா வாசலிலே முன்னிட்டு ஆமா ஆமையா.
எங்கள் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அம்மா அப்படி
இதுக்கு முன்னாடி சாஸ்தா கதையை கேட்டீங்க.
ஆமா.
இப்போது நாங்க பாட இருக்கக்கூடிய கதையானது அப்பன் மாயாண்டியின் புகழை பாட போறோம்.
என்ன என்ன கதை? ஆ கொத்தஞ்சோடலை புகழை பாட போறோம்.
ஏன்னா அவருக்குத்தானே காட்சி நடந்துட்டு இருக்கு.
ஆமையா.
சிவ அம்சமாக காட்சி கொடுக்கும் தெய்வம் சுடலை மாடசாமி.
ஆமா, சிவலிங்கமா முளைச்சவர்ல.
இவருக்கு சிவசுடலை என்றும் ஒரு பேர் உண்டு.
ஆமையா.
சிவன் தானே சுடலை அவதாரம் எடுத்து வந்தவர்.
ஆமையா.
ஐயா சுடலை ஆண்டவர் எங்கே பிறந்தார், எப்படி வளர்ந்து வந்தார், எதற்காக இவர் மையான கரை ஓரமா கோயில் கொண்டிருக்கிறார், எப்படி இந்த கலியாவூருக்கு வந்து நிலையம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு கொஞ்சம் இருந்து கேளுங்க.
எங்கே வளர்ந்தார், எங்கே வருகிறார், எதற்கு எதற்கு ஐயா, எதற்கு எதற்கு கேளுங்கம்மா.
தூக்கம் வரலாம், தூங்கக்கூடாது.
ஆமா,
இன்னைக்கு ஒரு நாளும் முழிக்குன்னா சிவராத்திரிக்கு வில்லுப்பாட்டும் வச்சு அழகா ஐயாவுக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டே இருக்கு,
இங்க வந்து நம்ம தூங்குறதுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டனாலும் எந்திரிச்சு உட்கார்ந்து கேளுங்க.
கேளுங்க கேளுங்க.
ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் வந்து அவருக்கு நம்ம காட்சி கொடுக்க வராரு.
ஆமையா.
இன்னைக்கு நம்ம அவருக்கு வந்துட்டு நம்ம இங்க வந்து தூங்கலாமா?
தூங்கக்கூடாது.
மூதேவி வந்து நம்ம நுப்பாட்டி வைக்க கூடாது.
ஆ நிக்க கூடாது.
கஷ்டப்பட்டனால நம்ம எந்திரிச்சு உட்கார்ந்து அவ கதையை கேட்கணும்.
என்னைக்கு சீதேவியா இருக்கணும்.
என்னைக்கு இருக்கணும் இல்லையா?
ஆமையா.
ஐயா வாசல் கல்யாண வாசலா இருக்கு, இருந்து கதை கேளுங்க.
இருக்கு. ஆமையா.
நாளைக்கு வீட்டுல போய் எல்லாரும் தூங்கிக்கிடலாம்.
ஆமா, நாளை காலையில ஆறு மணிக்கெல்லாம் போய் தூங்கலாம்.
நாலு மணிக்கு பூஜை முடிஞ்சு எல்லாரும் வண்டி கிளம்பி வீட்டுல போய் தூங்கிக்கிடுவோம்.
ஆமா ஆமா.
ஒரு நாள் தானே வருஷத்துல சிவராத்திரி திருவிழாவுக்கு அழகாகவே இப்போ இரண்டாவது நிகழ்ச்சியாக நமக்கு இன்னைக்கு சுடலைமாடசாமி கதையை படிக்க போறோம்.
சரி. ஆமா சாமி.
எந்த வகை குற்றங்கள் இருந்தாலும் என்னுடைய தெய்வங்கள்லாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள்லாம் துணைக்கு வாங்கன்னு படிச்சேன்.
இருந்தாலும் ஆமா இருக்கும் போது
இப்படியாக இருக்கும் போது நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு.
நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு.
என்ன நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு,
ஐயா நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
எனக்கு கோடமலை ஒளியும் நாடு ஒளியோ நாடு, ஆனா குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு வீசும் நாடு
அங்கும் பொலியோ நாடு, கோடமல பொலியோ நாடு, பொலியோ நாடு,
ஒளியோ நாடு.
ஏ குளிர்ந்த தென்றல் வீசு நாடு, வீசு நாடு.
என்ன இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு இருவாச்சி பூக்கும் நாடு.
ஐயா இங்கு மஞ்ச விளையும் நாடு, இருவாச்சி பூக்கு நாடு.
என்ன இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு இருவாச்சி பூக்கும் நாடு.
ஐயா இங்கு மஞ்ச விளையும் நாடு, இருவாச்சி பூக்கு நாடு.
மாதம் ஒன்று மழை பொழியும் மழை பொழியும்,
ஐயா மழை ஓலியோ
வருஷம் ஒன்று பூவில்லையும் பூவிலையும்
மாதம் ஒன்று மழை ஒலியோ மழை ஓலியோ,
மழை பொழியும்.
மருதமோடு பூவிலையும் பூவிலையோ.
கட்டு நல்ல கலங்கானோம் கதிர் உலக்கு நெல் வேலையும்,
கட்டி நல்ல கலங்கான கதிர் உலகு நெல் விலையோ.
கட்டு நல்ல கலங்கானோம் கதிர் உலக்கு நெல் வேலையும்.
ஐயா கட்டி நல்ல கலங்கான கதிர் உலகு நெல் விலையோ. போர்
மாறு கட்டி போரடித்தால் போரடித்தால் மாலாது சென்னல் என்று சென்னல் என்று
ஐயா போரடித்தா மாடு கட்டி போரடித்தா போரடித்தா ஏ மாலாது செல்லல் என்று சென்னல் என்று.
போரடித்தால் ஆணை கட்டி போரடிக்கும் அழகு திரு நாட்டதுவா ஆத்தங்கரை அருகே இருக்கும் இந்த அகில உலகம் பேரு பெற்ற எங்க அலியா ஊரு நகரத்திலே, எங்க அலியா ஊரு நகரத்திலே நாங்க அழகு கதை பாட போறோம்.
கலிய ஊரு நகரத்தீரே, கலிய ஊரு நகரத்தீரே, ஐயா சுடல கதை பாட போறே.
ஏ ஐயா, நாட்டிலே நல்ல நாடு நாவலரும் புகழ் நாடு, கோடமல ஒளிய நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
புகழு நாடு, அது வீசக்கூடிய நாடு.
அதுதான் இந்த அகிலத்தில் பேரு பெற்ற கலியாவூர் மாநகரமாகுமா.
ஆ கலி உலகமெல்லாம் பேர் பெற்ற கலியாவூர்.
இந்த கலியாவூர் மாநகரத்திலே ஆற்றங்கரை நாயகனாக திகழக்கூடிய என் கொத்தன் சுடலை ஆண்டவருடைய வாசலிலே, ஐயாவுடைய வாசலிலே யாரு கதை பாட போற மரங்க?
ஆமையா வாசலிலே. ஆமா, யாரு கதை ஐயா?
மாயாண்டி கதைகள் பாட கதைகள் வாடே
கதைகள் வாடே,
கதைகள் வாடே.
இது கதைகள் வாடே.
ஏ மாரியம்மா அருள் புரிவாய் அருள் புரிவாய்
ஏ மாயாண்டி கதைகள் வாடே, கதைகள் வாடே.
கதைகள் வாடே.
பகவதி அருள் புரிவாய், அருள் புரிவாய்.
நான் சுடலையோ கதைகள் பாடி என் சொக்கேசார் போரிவாய்.
அடே வாயே
நாம் முண்டனோட கதைகள் பாடி என் முத்தாரம்மா அருள் போரிவாய்.
வாடே வாயே
நாம் பேச்சியோட புகழை பாடி எம்பெருமாள் துணை போரிவாய்.
வாடே வாயே
எம்மா கலை மகளே மலை மகளே, ஏ கலை மகளே மலை மகளே, எங்கள் கதைக்கு வந்து துணை அருள்வாய்.
மகளே தாயே மலை மகளே மலை மகளே மலை மகளே கலை மகளே மலை மகளே எங்க கதைக்கு வந்து அருள் புரிவாயே. ஏ
வாசமுள்ள மலரெடுத்து பூசை செய்யும் பூசாரி ஐயா அவர்களும், ஒளி ஒளி அமைப்பாளர் நம்ம தோணித்துறை நகரை சேர்ந்த வேல்மயில் சவுண்ட் சர்வீஸ்,
பூசாரி ஐயா அவர்களும் ஆ தோணித்துறை நகரை சேர்ந்த ஆ வேல்மயில் சவுண்ட் சர்வீஸ்.
முருகர் பேர் இல்ல,
அதான் ஐயா, பார்க்க சிறந்தது பாபநாசம், குளிக்க சிறந்தது குற்றாலம், கேட்க சிறந்தது வேல்மயில் ஒலி ஒலி சவுண்ட் சர்வீஸ்.
ஆ சரி, ஆ அருமையான மைக் சைன் சர்வீஸ்யா.
எவ்வளவு அருமையா வச்சிருக்காவ பாத்தீங்களா?
சிவராத்திரி அன்னைக்கு நம்ம தோணித்துறையில இருந்து கூட்டு வந்திருக்காங்க.
ஆமா,
தோணித்துறைனாலே நம்ம தோணித்துறை முத்துலட்சுமி அக்கா ஞாபகம் தான் வரும்.
கண்டிப்பா
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோணித்துறை முத்துலட்சுமி அக்கா எங்க ஊர் பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
எங்க ஊர் ஆயனரி ஊருக்கு அம்மன் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
ஆமா,
அக்காவோட பேருனா தோணித்துறனாலே முத்துலட்சுமி அக்கா ஞாபகம் தான்.
இன்னைக்கு நம்ம எல்லாம் படிச்சு வரேன்னா அவங்க தான் காரணம்.
அடுத்து நமக்கு ஆவணி மாசம் கொடைக்கும் கேட்டிருக்காங்க. அந்த முத்தாரம்மா அருள் இருந்தா நம்ம கண்டிப்பா போவோம் இல்லையா?
கேட்டிருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா தோணித்துறை நகரத்தைச் சேர்ந்த வேல்மயில் மைக் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் ஐயா இருந்து நல்ல அழகாகவே நமக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆமையா
நம்ம படிக்கிறதுக்கான அவர் நமக்காக கண் விழித்து இருந்திருக்காரு ஐயா.
ஆமையா
விடிய விடிய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கல சிவராத்திரிக்கு.
நடக்கு. ஆமா ஆமா.
அப்படியா இருக்கும் போது என் ஈசன் மகனான சுடலை அவர் எங்க பிறந்து வரார் பாருங்க.
ஏ சுடல எங்க வாராரு?
என் பொண்ணு வெள்ளி கைலாசத்தில் அந்த புத்தீரனார் குழுவேந்தார். என ஏகவெள்ளி கைலாசத்தில் ஈஸ்வரனர் குழுவிருந்தார். என்ன தானாகிய கைலாசத்தில் அந்த தானாகிய கைலாசத்தில் தவமுனியும் கொலுவிருந்தார்.
தானாகிய கைலாசத்தே தானாகிய கைலாசத்தே தவமுனியோ கொலவிருந்தாயே.
ஆதி பொன்னுவெள்ளி கைலாசம்னா இந்த உலகம் முத முத தோன்றும் போது ஒரு கைலாச மலை புகை மண்டலமாக தோன்றுச்சான்.
ஆமா, தோன்றுச்சு.
அதான் ஆதி கைலாசம்னு சொல்லுவாங்க.
ஆமையா.
இந்த ஆதி பொன்னுவெள்ளி கைலாசத்துல
ஆமா.
ஆமா.
தங்கம் போல தகதகன மினுங்குமா.
என்னது என்னது?
தங்கம் போல கைலாச மலையே மினுங்குமா ஐயா.
ஓ, கைலாசம் மினுங்கும்.
ஆதினா முதல்னு சொல்லுவாங்க, பொண்ணுன்னா தங்கம்னு சொல்லுவாங்க.
ஆமா. சரி.
அதுதான் ஆதி பொண்ணு வெள்ளி கைலாசம்.
கைலாசம்.
சூரியன் வெளிச்சம் பட்டு தங்கமா ஜொலிக்குமா கைலாச மலை.
ஆமையா.
இன்னைக்கும் கைலாச மலை உச்சி வரைக்கும் போறதுக்கு மக்கள் முயற்சி பண்ணுதாங்க.
ஆமா.
சிவபெருமான் அனுமதி கொடுக்க மாட்டேக்காருல.
அடுத்தால நாங்க மூணு பேர் போக போறோம்.
அங்க அந்த கைலாசம் இல்ல ஐயா, கைலாச மலை நம்ம இந்தியாவிலேயே இருக்குது.
ஆ இருக்கு.
அந்த கைலாச மலையில போய் உச்சிக்கு போய் பார்க்கலாம்னு பாக்குறாங்க, போக முடியல.
முடியல.
அந்த மலை தான் நம்ம சிவபெருமான் வாழ்ந்த கைலாச மலை இல்லையா?
அப்படியா?
அதான் தென் கைலாசம்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த கைலாச மலையில சிவபெருமானும் பார்வதியுமாக இருக்கக்கூடிய போது அழகாகவே படைத்ததொரு மனுக்கள் எல்லாம் படைக்கிறாங்களாம்.
ஆமையா. ஆமா.
ஈரேழு பதினான்கு உலகத்தையும் படைக்கிறாங்க.
படைக்கிறாங்க.
நம்மள மாதிரி மக்கள்லாம் வாழக்கூடிய லோகம் எந்த லோகம்?
எந்த லோகம்?
பூமி என்று சொல்லக்கூடிய பூலோகமா.
ஓ, பூலோகம் பூலோகம்.
ஆமா.
ஆ ஆ
அதே மாதிரி அரக்கர்கள் வாழக்கூடியது பாதாள லோகம், நாகங்கள் வாழக்கூடியது நாகலோகம், அம்மை உமையவள் சக்தி பார்வதி இருப்பது சக்தி லோகம்.
பாதாள லோகம், நாகலோகம், சத்திய லோகம்,
படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவர் பிரம்மதேவன், அவர் வாழக்கூடிய லோகம் பிரம்மலோகமா.
பிரம்மதேவன், மா பிரம்மலோகம்.
அது மட்டுமா, ஆண்டவனுக்கு அனுதினமும் ஆறு கால பூஜைகளை செய்வதற்காக தேவாதி தேவர்களையுமே பிறவி செய்தார்.
என்ன? ஆமையா.
அந்த தேவாதி தேவர்களுக்கு தேவலோகத்தையும் பிறவித்தார் ஐயா.
சரி. ஆமா.
அப்படி இந்திரனுக்கு தெய்வேந்திர லோகமாகவும் எப்படியாக ஈரேழு பதினான்கு லோகத்தையும் படைத்த பகவானும் பார்வதியும் அந்த லோகத்திற்கு ஈரேழு பதினான்கு லோகத்தை படைத்தால் மட்டும் போதுமா?
ஆமையா. பார்வதியோ ஆம் போதுமா.
நம்ம நம்பி உயிரினங்கள்லாம் இருக்குல்ல.
ஆமையா.
படைத்ததொரு மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று,
படைத்ததொரு மனங்களுக்கு படியளக்க வேணும் என்று,
ஏயா படைத்ததொரு மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று
ஐயா படைத்ததொரு மனங்களுக்கு படியளக்க வேணும் என்று
எம பகவானும் என்ன கொண்டார் என்ன கொண்டார்.
சுவாமி எல்லாம் கொண்டாயே.
உமையவளும் ஏது செய்வாள் ஏது செய்வாள்
பகவான என்ன கொண்டு என்ன கொண்டு
ஏயா என்ன கொண்டு
உமையவளோ ஏது செய்வாய் ஏது செய்வாயே.
படைத்ததொரு மனுக்கள் உயிர்கள் எல்லாம் பட்டினியாக இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஈ முதல் எறும்பு முதல் கருக்குள் இருக்கும் சிசுவுக்கும், ஒரு தாய் வைத்து கருவுக்குள்ள எப்படி ஒரு குழந்தை உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்குதோ அந்த கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் கல்லுக்கு உள்ள ஒரு தேரை இருக்கும் பாத்தியா, அந்த தேரைக்கும் படிகளப்பாராம்.
ஆமா. ஆமையா. ஆ சிசுவுக்கோ. ஆமா. சிசுவுக்கோ. ஆமையா. ஆ படியளப்பார்.
ஈ முதல் எறும்பு வரையாக பெரிய பெரிய யானை ஜந்துக்கள் வரைக்கும் படிகளந்தார் பரமசிவன்.
ஆ புளியமுத்துக்குள் இருக்கும் புழுவுக்கும் மாங்கொட்டைக்குள் இருக்கும் வண்டுக்கும் பகவான் படியளக்கிறார்.
சரி, ஆஹா, அப்படி பார்த்து பார்த்து உயிரினங்களுக்கு படியிழந்தார் பகவான் பரமசிவன்.
அப்படி
அப்படியாக படியிழக்கும் போது என்ன அவர் படைத்த தொழில் மட்டும் பார்க்க முடியாது இல்லையா?
என்ன என்னையா? முடியாது முடியாது.
பகவானை நம்பி உயிரினங்கள் வாழ்ந்து வருகிறது.
வாழ்ந்து வருகிறது.
அப்படியாக படியிழக்கும் போது எங்க அம்மையான உமையவள் பார்வதியாள் தன் கணவனான பகவான் படியிழக்க போகிறதுக்கு எப்படி படியை எடுத்து கொடுக்கிறார் பாருங்க.
என்ன என்னையா? ஐயா பார்வதியா எப்படி எப்படி எடுத்து கொடுக்கிறார்?
நாளே நல்ல தீனை எடுத்து, நாளே நல்ல தீனை எடுத்து, நாளே நல்ல தீனை எடுத்து, தீனை எடுத்து, ஐயா தினை எடுத்து, எம நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
தினை எடுத்து சுவாமி தினை எடுத்து நாளே நல்லதினை எடுத்து நாளே நல்லதினை எடுத்து நாளே நல்லதினை எடுத்து தினை எடுத்து இணை தினை எடுத்து ஏ நாடு எங்க படி அளந்தார் படி அளந்தார்.
தினை எடுத்து தினை எடுத்து, உலக்கு நல்ல தேனை எடுத்து, உலக்கு நல்ல தேனை எடுத்து, உலக்கு நல்ல தேனை எடுத்து, தேனை எடுத்து, ஐயா தினை எடுத்து, இந்த உலகம் எல்லாம் படியளந்தார் பகவானோ.
தினை எடுத்து சுவாமி தினை எடுத்து ஏய்யா உனக்கு நல்லதினை எடுத்து உனக்கு நல்லதினை எடுத்து உனக்கு நல்லதினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து உலகம் எல்லாம் படி அளந்தார் படி அளந்தார்.
ஐயா தினை எடுத்து, ஐயா தினை எடுத்து, இந்த அலாக்கு தினை எடுத்து, இந்த அகிலம் எல்லாம் படியளந்தார். ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் நாடிதனை எடுத்து நாடெங்கும் படியிழந்தாராம்.
ஆமா,
உலகத்தினை எடுத்து உலகம் எல்லாம் படியிழக்காராம்.
படி அளந்தார்.
அகிலமெல்லாம் படியிழக்க ஆளாக்கு திணை எடுத்து அளந்தார் பாருங்க.
ஆமா சுவாமி.
தான் படைத்த உயிரினங்களுக்கு எந்த உயிரையும் பட்டினி இல்லாமல் அழகாக படியிழந்து வருகிறார்.
ஆ பட்டணி இல்லாம படி அளந்து வாரார்.
ஆண்டவன் காலை படியிழக்க செல்வாராம்.
ஆ என்ன
மாலை வேளையில் படியிழந்து அழகாக கைலை மலைக்கு பார்வதி இடத்திலிருந்து அமர்வாராம்.
அப்படி
சப்பரமணிய கட்டிலில் உட்கார்ந்து அழகாகவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன என்ன
இந்த பகவான் படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு போறாரு.
இவரு போறாரு.
உண்மையிலேயே இவர் படியிழக்கத்தான் செய்தாரா, இல்ல எந்த வீட்டு வாசல் படியவாத அளந்துட்டு வாராரா?
சரி, அளந்துட்டு வாராரா?
இவர் படியிழப்பை நாம் சோதிக்க வேண்டும்.
சோதிக்க வேண்டும்.
நல்லா கவனிக்கணும் மக்கள்.
என்ன
குடும்பத்துல என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் கெட்டிய கணவனை எந்த ஒரு மனைவியாவது சோதிக்கலாமா?
இருந்தாலும் சோதிக்கவே கூடாது.
நமக்கு எல்லாரும் படியிழக்கிறதுக்கு இன்னைக்கு கொத்தஞ்சுடலே படியிழக்காரு பாத்தீங்களா?
அவர் தான் அளந்துகிட்டு இருக்காரு.
அன்னைக்கு ஆண்டவன் அன்று முதல் இன்று முதல் என்று வரைக்குமே படியிழந்து வருகிறாரா அனைத்து உயிர்களுக்குமே.
சரி.
இப்படியாக படியிழக்கக்கூடிய போது ஆண்டவன் படியிழப்பை சோதிக்க எண்ணம் கொண்டாள் உமையவள் பார்வதி.
ராமையா பார்வதி
அவ எப்படி சோதிக்க பாத்தியா?
எப்படி எப்படி?
ஆண்டவன் மறுநாளும் படியிழக்க போறாரு.
ஆமா, அவர் டெய்லி அதான வேலை அவருக்கு.
அவர் படியிழக்காம போவாரா? அவருக்கு வேலையே தானே.
ஆமா
நல்லவருக்கு கேட்ட மாதிரி அந்த படியிழப்பாரு, தவறு செய்தவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி படியிழப்பாரு.
ஆமா ஆமா.
மக்கள் ஒவ்வொரு பழி பாவங்களுக்கு தகுந்தபடி படியிழப்பார் பரமசிவன் பாத்தீங்களா?
சரி. ஆ ஆ
அப்படி இருக்கக்கூடிய போது இந்த பகவான் படியிழப்பை சோதிக்கணும் என்று என் அம்மை உமையவள் பார்வதியாள் அவள் எப்படி சோதிக்கிறாள் பாருங்க.
என்று ஆமா. எப்படி எப்படி?
எவாரும் பிள்ளை விஸ்வகர்மா, வாரும் பிள்ளை விஸ்வகர்மா, ஜெய விஸ்வகர்மா, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளோ, வார்த்தை ஒன்றை சொல்ல
ஏ விஸ்வகர்மா ஏ விஸ்வகர்மா ஏ வாரும் எல்லாம் விஸ்வகர்மா, வாரும் எல்லாம் விஸ்வகர்மா.
ஏயா விஸ்வகர்மா,
வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ, வார்த்தை ஒன்று சொல்லை கேளோ.
காஞ்சகோரங்கட்டை வேட்டி, காஞ்சகோரங்கட்டை வேட்டி, ஏயா கட்டை வேட்டி,
ஏகட்டை வேட்டிய, ஏயா கட்டை வேட்டிய,
கட்டைக்கு மேல் ஒன்று பண்ணி, கட்டைக்கு மேல் ஒன்று பண்ணி,
ஏ காஞ்சிபுரம் கட்டை வேட்டி, காஞ்சிபுரம் கட்டை வேட்டிய,
ஏயா கட்டை வேட்டி.
மேல ஒன்று வண்ணே, மேல ஒன்று வண்ணே.
பாரும் வெள்ளாய் விஸ்வகர்மா ஒரு வார்த்தை சொல்றேன் கேளு.
ஆ கேளு கேளு.
ஏன்னா அம்மா பார்வதிக்கு எல்லாமே பிள்ளை தானே.
ஆ எல்லாருமே பிள்ளைதான்.
விஸ்வகர்மாங்கிறது யாரு?
யாரு?
ஆசாரி வேலை பார்க்கக்கூடியவங்க, தெய்வ தட்சகர் இல்லையா?
ஆ தெய்வ தச்சகர். ஆமா.
எப்பா விஸ்வகர்மா, இந்த அம்மா உமையவள் பார்வதிக்கு நீ இன்னைக்கு ஒரு வேலை பார்க்கணும்.
என்ன என்ன வேலை பார்க்கணும்?
என்ன வேலை?